Hi, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முகங்களை கண்டு அன்பு காட்ட வேண்டாம், மனதினை கண்டு அன்பு காட்டுங்கள். முகத்தின் அழகு மாறிடக்கூடியது, மனதின் அழகு மாறுவதில்லை. நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. உண்மை, விசுவாசம் உணர்த்துற ரெண்டு மோட்டிவேஷனாக சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு நிறைய மந்திரிங்க இருந்தாங்க. எல்லா மந்திரிகளும் ராஜா சொல்றதை கேட்டு நல்லபடியாக வாழ்ந்தாங்க. ஒரு நாள் ராஜாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. எல்லாரும் தன்கிட்ட நடிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வந்துச்சு. உடனே என்ன பண்ணார் தெரியுமா ராஜா? ஒரு பரீட்சை வைக்க நினைச்சாரு. ஒரு நாள் காட்டுக்கு எல்லா மந்திரிகளையும் கூட்டிட்டு போனாரு இந்த ராஜா. ராஜா சொன்னாரு, இது மிகப்பெரிய காடா இருக்கு, நிறைய காட்டு விலங்குகள் இருக்கு, எல்லாரும் பத்திரமா இருங்கன்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு வைரம் நிறைஞ்ச ஒரு பைய கீழே போட்டாரு ராஜா. அதுல இருந்து வைரங்கள் எல்லாமே கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. இத பார்த்த ராஜா, அடடா வைரம் கீழே விழுந்துருச்சா, பரவாயில்ல, நீங்க எல்லாரும் வேணுங்கிறத எடுத்துக்கோங்கன்னு சொன்னாரு ராஜா. உடனே எல்லா மந்திரிகளும் வைரங்களை எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு மந்திரி மட்டும் ராஜா கூடவே நின்னாரு. அவரை பார்த்த ராஜா, ஏன் நீங்க வைரத்தை எடுக்கல அப்படின்னு கேட்டாரு. இல்ல ராஜா, வனவிலங்குகள் ஏதாச்சும் உங்களை தாக்கிட போகுது, அதனாலதான் நான் உங்களை பாதுகாக்க இங்க நிக்கிறேன்னு சொன்னாரு. அப்பதான் ராஜாவுக்கு தெரிஞ்சுது யாரு நல்ல மனிதர்னு. உடனே அவரை முதல்ல மந்திரியாக்கி அவரை கூடவே வச்சுக்கிட்டாரு. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம யாரு நம்புறாங்களோ அவங்களுக்கு நாம உண்மையா இருக்கணுங்க, விசுவாசமாவும் இருக்கணுங்க அப்படின்றத இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒண்ணுங்க. அப்படியே மோட்டிவேஷனா தன்னம்பிக்கையா இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு நாள் நள்ளிரவு. அந்த நள்ளிரவுல தேசிய நெடுஞ்சாலையில நண்பர்களோட வாடகை கார்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம் நாங்க. கார்ல ஓட்டுநர் இருக்கைக்கு பக்கத்து இருக்கையில உட்கார்ந்திருந்தாரு என்னோட நண்பர். அவர் என்ன பண்ணாரு, நல்லா குரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு காரை நிறுத்திய ஓட்டுநர் தூங்கி கொண்டிருந்த என்னோட நண்பரை எழுப்பி, கொஞ்சம் பின்னால போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னாரு. நீங்க தூங்கி வடிகிறத பார்த்தா எனக்கும் தூக்கம் வருது அப்படின்னு ஓட்டுநர் சொன்னாருங்க. இதை கேட்ட என் நண்பர் முனகிக்கிட்டே போயிட்டு பின்னாடி இருக்கிற இருக்கையில வந்து உட்கார்ந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் தூக்கம் வராம ஓட்டுநர் சொன்னதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எவ்வளவு பெரிய தத்துவத்தை இவ்வளோ எளிதா சொல்லிட்டு தன்னோட பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரே அப்படின்னு அவர் மேல எனக்கு ஒரு பிரமிப்பு. ஆமா, அவர் சொன்னது மிகப்பெரிய விஷயம் தானே. நம் குணம், சிந்தனை, செயல் இது எல்லாமே பல நேரங்கள்ல நம்ம சுத்தி இருக்கிறவங்கள பொறுத்து தாங்க அமையும்.
ஸோ தேனீக்கள் போல நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக சுற்றி சுழன்று அப்படி இருக்கக்கூடிய நண்பர் பக்கத்தில் இருக்கும்போது நம்ம அறியாமலே நம் உடல்ல சுறுசுறுப்பு ஒட்டிக்குங்க. உருப்படியாக ஒரு வேலையும் செய்யாமல் என்ன செய்து என்ன ஆகிட போகுது அப்படின்னு சதா புலம்பிக்கிட்டு வீணாக பொழுத கழிச்சிட்டு இருக்கவங்க பக்கத்தில் இருக்கும்போது நாமும் சோம்பேறியதாங்க இருக்க ஆசைப்படுவோம். இந்த காரணத்துக்காக தான் வாகனம் ஓட்டும்போது தூங்குறவங்கள பக்கத்தில் வச்சிக்க ஓட்டுநர்கள் விரும்புறது இல்லைங்க. ஒரு திரைப்படத்தில் கதாநாயகன் தான் தொழில் செய்யும் இடத்திலிருந்து வெகு தூரத்தில் இருக்கிற ஒரு வாடகை வீட்டுக்கு குடியேறுவார். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த வீட்டோட சொந்தக்காரர் தொழில் செய்யும் இடத்துக்கு பக்கத்திலேயே வசிக்காம ஏன் இவ்வளவு தூரத்தில் வந்து தங்குறீங்க, உங்களுக்கு தேவையில்லாத பண விரயம், உடல் அலைச்சல் எல்லாமே இருக்குமே அப்படின்னு கேட்டார் அந்த வீட்டோட சொந்தக்காரர். அதுக்கு அந்த கதாநாயகன் என்ன சொல்வார், இந்த இடத்துல தான் பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் குடியிருக்கிறாங்க, நானும் அவங்கள போலவே பெருசாக பணம் சேர்க்க ஆ ஆசைப்படுறேன். இங்கே இருந்தாதான் தினமும் அவங்கள பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். நான் சும்மா இருக்க நினைச்சாலும் அவங்கள பார்க்கும்போது அவங்கள போலவே வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற எண்ணம் மீண்டும் மீண்டும் உற்சாகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். எனக்கும் அந்த மாதிரி தோணும். அதனால தான் பணத்தையும் உடல் அலைச்சையும் பொருட்படுத்தாமல் இவ்வளவு தொலைவில் இருந்தாலும் பரவாயில்லைன்னு இங்கே குடியிருப்பில் குடியேற நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாருங்க. எவ்வளவு பெரிய உண்மை இது. நம் வீட்டிலோ வேலை செய்யும் இடத்திலோ எதிர்மறை எண்ணம் கொண்ட சிலரை பிடிச்சோ பிடிக்காமலையோ சந்திக்க நேரிடுங்க. அவங்கள்ட்ட கூட நாம் கவனமாக இருக்கணும். உங்கள்கிட்ட ஒட்டிகிட்டு இருக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பு கூட அவங்களால கெட்டு போயிடுங்க. அலுவலக நேரம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் வேலை செய்யலான்னு நினைச்சா ஒரு குரல் கேட்கும். நானும் இப்படித்தான் இந்த அலுவலகத்தில் சேர்ந்த புதுசுல வேலை வேலைன்னு கால நேரம் பார்க்காம வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஆனால் இந்த நிறுவனம் எனக்கு எதுவுமே செய்யலை, சம்பள உயர்வு கூட சொல்லிக்கொள்ளும்படியா இருக்காது. பேசாமல் வீட்டுக்கு போயிட்டு குழந்தைங்களோட பொழுது கழிச்சிடலான்னு கூட கேட்காமலே ஒரு அறிவுரை நமக்கு கிடைக்குங்க. விசாரிச்சாதான் தெரியும் அவரோட வேலையே ஒழுங்காக வேலை செய்கிறவங்களை கெடுப்பது தான்னு. அது போன்றவர்களை சற்றும் யோசிக்காம தள்ளி வச்சிருங்க. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் முதலில் உங்கள் சுற்றியிருப்பவர்கள் யார் என சிந்தியுங்கள். சுறுசுறுப்பானவரா, தன்னம்பிக்கை கொண்டவரா, விரக்தி எண்ணம் கொண்டவரா, வாழ்க்கை மீது நம்பிக்கை இல்லாதவரா? தக்க நேரத்தில் எடுத்து சொல்லி நம்பிக்கையூட்ட நல்ல மனிதர்கள் இல்லாததால் வாழ்க்கையில் தோற்றவர்கள் பலர். பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் கூட தங்கள் பக்கத்தில் இருந்த தவறான எண்ணம் கொண்டவர்களால் சரிஞ்சு போயிருக்குங்க. ஆகையால வாழ்க்கையில வெற்றி பெற உங்களை எந்த லட்சியமும் இல்லாமல் சதா வாழ்க்கைய குறை சொல்லிக்கிட்டு பொழுது போக்குறவங்கள நண்பர்களா தயவு செஞ்சு ஏத்துக்காதீங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் துவண்டு போகாம மீண்டும் மீண்டும் முயற்சிப்பவர்களை தேடி தேடி நண்பர்கள் நண்பர்களாக்கி கொள்ளுங்க. உங்கள் பக்கத்தில் இருப்பவர்களால் தான் நீங்கள் உற்சாகம் பெறுவீங்க. உங்கள் பக்கத்தில் இருப்பவர்கள் உங்களால் உற்சாகம் பெற வேண்டும் என நினையுங்க. உங்களை சுற்றி இருப்பவர்கள் நீங்கள் உற்சாகப்படுத்துங்க. அப்போ தான் உங்கள் பக்கத்தில் இருக்க அவங்க ஆசைப்படுவாங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற ஒன்றை முடிவு செய்து கொள்ளுங்கள் நண்பரே. உங்களை சுற்றி இருப்பவர்கள் ஒன்று உங்களை உற்சாகப்படுத்துபவராக இருக்க வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் உற்சாகப்படுத்துபவராக இருக்க வேண்டும். ஸோ இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, தன்னம்பிக்கை, நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.